மாப்பிடி, யார் வந்திருக்க?
குலதெய்வம்
குலதெய்வம். குலதெய்வம்னா எத்தனை தெய்வம் இருக்கு? என்ன தெய்வம் பண்ணி வந்திருக்க?
ஜடையனா வந்திருக்கேன்.
யாரு?
ஜடையா
சடையான். எந்த இலையில இருந்து வந்திருக்கீங்க சடையான்? நீ எந்த இலையில இருந்து வந்திருக்கிய?
அவங்க ஊர் எல்லையில வந்திருக்கேன்.
என்ன ஊரு? அவங்க ஊருன்னா எங்களுக்கு தெரியாது. என்ன ஊரு அது?
சிக்மங்களூர்.
சிக்கமனூர்ல இருந்து வந்திருக்கிய.
ஆமா, காப்பாத்த வந்திருக்கேன்.
எதுக்காக வந்து இந்த புள்ள மேல காப்பாத்த வந்த? சரி, என்ன ஆபத்து இருக்கு இந்த புள்ளைக்கு நீ காப்பாத்த வந்திருக்க?
செஞ்சு வச்சிருக்காங்க.
செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நீ பாதுகாப்பு வந்திருக்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்னு
ஆமா,
டேய்
அவன் மேல என்ன வருதுன்னு நான் பாக்குறேன். சரியா?
கட்டு வச்சு விடுங்க இருந்தேன்.
உட்காருங்க எல்லாம், அப்படியே உட்காருங்க.
அடிச்சு வரவா?
இந்த பக்கம் அப்படியே உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
சரி, யார் வரான்னு பா பாத்துருமாடா.
ஆமாம், பார்த்துருவோம்.
ஆனா பெண்ணா எதுக்காக வந்திருக்கான்னு பாத்துருவோம். பார்த்து என்னன்னு கேட்டு விருந்த கொடுத்துருமா?
விருந்தை கொடுத்துருவோம்.
வாப்படி வாப்படி அடுத்தாலுமா ஒதுங்கி நிப்படா. வாப்படி பெண்ண வாப்படி, உன் சுருவத்தை காட்டு. நீ யாரும் எதுக்காக வந்திருக்கீங்கிறத பாக்கணும். பாத்துருமா? சரி வா. ம் ம் யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா என்ன அவதாரமா வந்திருக்கிய?
குட்டி சத்தம்
குட்டி சாத்தான் கும்பிடுறா.
குட்டி சாத்தான், நல்ல குட்டி சாத்தான் கேட்கணும்ல.
கும்பிடுறா, கும்பிடுறா, நல்லா கேட்டா கும்பிடுறா.
குட்டி சாத்தான் கும்பிட்றேன்.
வாங்க குட்டி சாத்தான் கும்பிடு.
வாங்க வாங்க குட்டி சாத்தான்.
வாங்க வாங்க. நீ போடா, உன்ட பேச.
பேசக்கூடாது.
ஏன் மேல கோபமா இருக்க? அவன் ஆகாதா? சரி, என்ன பேசலாமா? சரி ரைட்டு. எதுக்காக மேல வந்திய குட்டி சாத்தான்?
அவங்க குடும்பத்தை அழைக்கிறதுக்கு வந்தேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு வந்து?
ஏழு ஏழு வருஷம்
எத்தனை? ஏழு வருஷமா அந்த குடும்பத்துல இருந்து என்னென்ன கெடுதல் பண்ணிருக்க, என்ன நன்மை பண்ணிருக்க, என்ன பண்ண சொல்லு.
நிறைய பண்ணிட்டேன்.
அந்த அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும். ஏய் குட்டி சாத்தானே இவ்வளவு ஓரம் தான் இருப்ப.
ஆ
உனக்கு அப்படி யார் பவர் கொடுத்தது? என்ன சொல்லி அனுப்புன? நீ வந்து என்ன பண்ண ஏழு வருஷமா இருந்து?
சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறானே.
நீ என்ன சொல்லு, அவங்க சொல்லிட்டு போறா, முடிச்சாக்கிப்ப.
ஆமாம், இங்கே சொல்லு.
நீ என்ன கெடுதல் பண்ண அது சொல்லு. செஞ்சவனு சொல்ல வேணா, செய்
ஆமாம்,
குடும்பத்தை வாழ விடல.
என்ன பண்ணல, வாழ விடல. சரி, வேற
ஒவ்வொருத்தருக்கும் சண்டை.
சண்டை இருக்காதுங்கண்ணா. ஐயா அப்பா சந்தோஷம். வேற வேற என்ன பண்ண?
இந்த பையனை ஒதுக்கி வச்ச ஊர்ல இருந்து.
ஒதுக்கி வச்சுட்டியா? ரொம்ப சந்தோஷம், நல்லது பண்ணிருக்காண்டா.
ஆமா,
அடுத்து அடுத்து என்ன பண்ண?
உங்க வீட்டுல ஒவ்வொருத்தரை தூக்க பார்த்தேன், முடியல.
தூக்க பார்த்து தூக்க முடியல, குலத்தை காப்பாத்திச்சு அப்படித்தானே?
ஆமா,
சரி, அடுத்து
கோபத்தில் அவங்க புள்ள அவங்க தம்பியை தூக்கிட்டேன்.
தூக்கிட்டியா?
ஆமா, அவன் தம்பியை தூக்கிட்டான்.
இது எப்ப தூக்கிட்டியா? தூக்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆமா, ஒரு எட்டு மாதம் ஆகுது.
எப்படி தூக்கணும்? என்ன ரூபத்தில் தூக்கணும்? ஆக்சிடென்டா போக்குவரத்தா எப்படி தூக்கணும் சொல்லு.
ஆ வீட்டில் கயிறு போல இழுத்துட்டேன்.
கயிறு போட்டு இழுக்க வச்சுட்டியா? தூக்கு போட வச்சுட்டியா வீட்டுக்குள்ள?
ஆமாம்.
இது இது ஓ வேலை தானா?
ஆ
ம்
தங்கக்குள்ளையப்பா.
தூக்க போட வைக்கல, நானாவே எடுத்துக்கிட்டேன்.
அப்புறம் என்ன பண்ண? நீ நான் இழுத்துக்கிட்ட.
ஆமாம்.
வணக்கம், உயிரை காப்பாற்றிருக்க, கொல்லிருக்க. இப்ப கொல்றாருக்கு எப்படி வணக்கம் செய்ய முடியும்?
அதுக்கு வணக்கம் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் சொல்லலையே.
ஐயா ரெண்டு நாள் விட்டுருந்தா இவங்களும் தூக்கிட்டு போயிருப்பல.
நான் சொல்லலையா? திருப்பி இருப்பியா?
அம்மா.
அதனால இங்க கொண்டு வந்துட்டாங்களா?
ஆமாம்.
இன்னமே தூக்க முடியுமா அந்த தாத்தா மாரி? முடியுமா? நல்லா சொல்லு, முடியுமா?
அதுதான் பூஜை போடுறதுக்கு முன்ன அவன் தம்பியை தூக்க போனேன், முடியல, இழுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ முடியல. ஓஹோ, எடுத்துட்டு வந்தாச்சு.
அம்மா.
சரி, குட்டி சாத்தான் நீ எவ்வளவு ஓரம் எப்படி நடந்து காட்டுங்க, எப்படி வந்திருக்கீங்க? அந்த பையனை காட்டுங்க, ரூபத்தை பார்க்கணும்ல. உங்க குட்டியை சாத்தான் எவ்வளவு உயரமா இருக்க, நீ எப்படி வந்திருக்க? கண்ணை மட்டும் காட்டி என்ன பண்றது? இப்படி நடப்பியா? எவ்வளவு உயரம் இருப்ப நீ? சொல்லு எப்படின்னு.
ஆகாயத்துக்கு பூமிக்கு இருப்பேன்.
ஓ, நீ பெரிய குட்டி சாத்தான், ஆகாச அகல சக்தி உண்டவர் அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, கொஞ்சம் பின்னாடி நடந்து உட்காருங்க, ஆகாசம் இருந்தாலும் பார்ப்போம். சரி, இந்த பிள்ளை கொண்டாந்து இங்கே ஒப்படைச்சிட்டாங்க. நீ உயிரெடுத்தது போதும், இத்தனை வருஷம் இந்த அடக்கொலை பண்ணது போதும், இந்த புள்ளையோட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும் குட்டி சாத்தான்?
காலைல சொல்லிட்டேனே.
அதெல்லாம் எனக்கு யாபகம் இருக்காது, அப்பப்போ யாபகம் மறதி.
நாங்கள் அப்படியே மறந்துடுவோம்.
என்ன வேணும் கேளு.
கோழி
கோழியை கடிச்சு குடிக்கிறியா என்ன பண்ண?
அறுத்து கொடுங்க,
அடுத்து என்ன செய்ய? ரத்தத்தை குடிக்கிறியா? ஆ என்ன பண்ண?
சுற்றி கீழே போட்டுருங்க.
சுத்தி கீழே போட்டுறவா? எடுத்தா கத்தியா டக்குன்னு உன் பங்காளிக்கு கொடுத்துருவோம் டக்குன்னு. ஓடுறான்.
என்னால் முடியல, அவன் அடிக்கிறான் ஜடையா.
யார் அடிக்கிறது? அடிப்பேன்ல, அப்புறம் இந்த புள்ளோட்டு போயிடணும்ல. ஜடையா அடிப்பேன். இங்கே உள்ள சாமி அடிக்கலையா உன்னைய? அடிக்குதா இல்லையா? ம் என்ன சொல்லுது ஆத்தா? சமயத்து ஆத்தா என்ன சொல்லுது? சீக்கிரம் ஓடி போன்னு சொல்லுதா? என்ன சொல்லுது கேளு, நல்லா பாரு. ஆ ஏ அப்படி முடி என்ன ஒரு கிலோமீட்டருக்கு போகுது? ஆ என்ன என்ன போக சொல்லுதா? ஆ இல்லை எதுவும் விருந்து இருக்குதா? ஆ கிளம்புங்குதா?
சுற்றி நிற்கிறாங்களே,
எல்லாம் சுற்றி நிற்கிறாங்களா? யாரா நிற்கிறது?
அவன் குழந்தை நிற்குது, சொடல நிற்கிறான், கற்ப நிற்கிறான், காட்டேரியம்மா நிற்குது,
ஆ ஆ ஆ ஆ
நூற்றி எட்டு பேர் நிற்கிறாங்க.
எல்லாம் நிற்கிறாங்க.
ஆமாம்.
எல்லாம் உனக்கு வெளியே நிற்ப அப்படித்தானே?
ம் ஆமாம்.
விருந்து எப்படி போவ இங்கேருந்து?
அனுப்பிவிடுங்க, காற்றுல போயிடுறேன்.
காற்றுல போயிருவியா? அதான் உண்மை. இல்லை பஸ் பஸ் பிடிக்கணுமா இல்லை வண்டி பிடிக்கணுமா கேட்டேன்.
ஆ ஆமாம்.
ஆ காத்தா போயிடுவேன். நேரம் எங்கே போகிற? ஆ உன்னை அனுப்ப அங்கே போயிடுறியா? இப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன சொல்ல சொல்லு.
கட்டு.
ஆ உனக்கு கட்டை வெட்டி விட்றேன். வெட்டி விட்டுறவா?
ம் ம்
கொண்டாடு. கட்டு போட்டு உள்ளேருந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்களா? ஒரே கட்டு தான், லட்ச கட்டு உடச்சு விடுவேன் சரியா? அப்படியே வெளியாகி ரத்தத்தை வாங்கி போடு.
சொல்லிடுவேன், எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்,
ஆ இது
எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்.
ஆ எல்லா உண்மையும் சொல்லிடுவியா? இப்போ வெட்டின உண்மையை ஊரா சொல்லு. வெட்டிடுமாடா?
கட்டிடலாம், கட்டி விடுங்க.
நீ வெட்டியா நான் வெட்டவா? இல்லை வெட்டியா நீ? சரி, அவன் யாரு? அவனுக்கு எதிரியா?
அவன் யாருன்னு சொல்லு.
குட்டி.
ஏன் நீனு குட்டியாம்டான்.
நான் எங்கே விடு?
அது நல்லது பண்ற குட்டியா கெட்டது பண்ற குட்டியா? அது நல்லது பண்ற குட்டி கருப்பனா?
நல்லது. ஆ.
சரி, குட்டி கருப்பமாடா. குட்டினோட பயமா வந்துருச்சா? இப்படி சொல்லி யார்ட்டையும் கோட்டு வாங்கப்படாத. ஆமா, முதல்ல ஒரு ஆள் கூப்பிட்டு போட்டுறோமானு. உச்சி கட்டு, உடல் கட்டு, அக்னிகட்டு, ஆகாசம், நிலக்கட்டு, நிலைக்கட்டு, நிலை நிலைக்கட்டு, மந்திரம், மயம், தந்திரம், எத்தனை கட்டா இருந்தாலும் உடஞ்சி வெளியாகி விடணும். குடும்பத்துக்கு பாதிப்பு கூடாது. வந்து உண்மையே சொல்லு. ஓடி வா, அப்படியே ஓடி வா. ஏய்! இப்ப வா. ம், வா அப்படி. ம், இப்ப சொல்லு உண்மை. வா.
அவன் ஊர்ல ஒரு மந்தவர் இருக்கிறான், கேரளாக்காரன்.
ஆ ஆ
அவன்கிட்ட போய்
ஆ ஆ இந்த குடும்பம் இங்க சொல்ல ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஆயிட்டு இருக்கு. ஆமா, யார் செஞ்சா யார் செஞ்சா பஞ்சாயத்து அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
பேர் சொல்லலையே,
வேறேன்னு சொல்ல என்ன வேணும் கேளு, வாங்கிட்டு போ. யார் செஞ்சா பண்ணாலும் இங்கே வேண்டாம், அந்த பஞ்சாயத்தை வேணாம், அதெல்லாம் வேண்டாம்.
அந்த பஞ்சாயத்தில் வேணாம்.
அதில் நீ போ, சரியா? போன கட்டை வெட்டி விட்டேன், நீ சேவலை ரத்தத்தை குடிச்சிட்டு ஓடிடுறியா? கா கொடுத்துடலாமா? சொல்லிடுங்க குட்டி, நீ கேட்ட காவு ரெடியா இருக்கு, அதோட முடிஞ்சு. யார் செஞ்சா போனா அதெல்லாம் வேலை வேண்டாம்.
அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல.
அந்த பஞ்சாயத்தை ஆணை பிடுங்கிற வேலையே வேண்டாம்.
ஆரம்பம்.
அது ஆணை பிடுங்கிற ஆள் இருக்கு, நீ பாட்டுல போயிட்டே இருக்கு தொண்ணூறுல, சரியா? ஏன் முடிய ஒட்டி பிடிக்கிற? என்ன காரணம்? என்ன? ஆ?
விட மாட்டேன்றான் அவன்.
யார் விட மாட்டேங்கிறான்? நேராக அவன்கிட்ட போயிரு, சரியா? இந்த குடும்பத்து மேலே இருக்கக்கூடாது. ஆ, எங்கே போற?
என் எல்லைக்கு போயிடுறான்.
உன் எல்லைக்கு போயிரு, உன் எல்லைக்கு போயிரு.
ஆமாம், எல்லைக்கே போ.
அதுவும் நல்ல விஷயம். உன் எல்லை எது?
இந்த பையன் இருக்கிற ஊர் தான்,
என்ன ஊரு? இந்த பையன் இருப்பா எந்த ஊர்ல? எந்த ஊரு?
சிக்கமங்களூர் தான்.
திருமணூர் போயிரு. இந்த பையனை தொந்தரவு கூடாது.
ம் ம்
இப்ப என்ன வேணும் உனக்கு? விருந்து கட்டிய சேவல் தான்.
சேவல் தான்.
அப்படி ஓரமா வா, வா அப்படி. ஏ எடுத்து விடா, கட்டி எடுத்துடா. ஒரு இடத்துல விடு, விடாத, ஆட விடாத, ஆட விடாத.
மேலே தெரிக்கிட்டு கூடாத, வெட்டி பிடிச்சிக்கோ.
நல்லா குடிச்சுக்க, நல்ல பச்சை ரத்தம், நல்லா குடி, குடி. போடு, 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 தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. ஆ, எந்திரிச்சு வா, வா அப்படி.
வா, கையில்
ஏ யாருமே மண்ணு தள்ளி விடுறாதா, காலால தள்ளி விடு. குட்டிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், அப்படியே சீக்கிரம் பேசலாம். நிறைவாயிருச்சா? நல்லா குடிச்சீங்களா? பச்சை ரத்தம் சூடா இருந்துச்சா குளிர்ச்சியா இருந்துச்சா? சூப்பரா இருந்துச்சு. சாப்பிட்டீங்க. இந்த வேகத்திலே நீ ஓடிடுறீங்க, சரியா? சத்தியம் கொடுத்து போயிடுறீங்களா? திரும்ப உங்க பேர் சொல்லுங்க.
குட்டி சாத்தா
குட்டி சாத்தான். நீங்க எத்தனை அவதாரம் எடுப்பீங்க?
நூற்றி ஏழு.
நூத்தி ஏழு. ஒரு அந்த ஏன் எட்டுல ஒண்ணு போயிரு, என்ன காரணம்? அது உங்களுக்கு பிடிக்காது.
அவன் வரமாட்டான்.
நூத்தி ஏழு உங்க அவதாரம். எத்தனை குடியாது வரைக்கும் அழிச்சிருக்கீங்க?
ஆ, இந்த குடி தான் ஃபஸ்ட்டு. அடுத்த குடி அழிக்க கிளம்பிட்டு ரெடியா? சரி போங்க. முக்கால் சத்தியமா?
கோல் சத்தியமா?
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா?
சமயத்தை போகிற ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரம் ஆத்தாமல சத்தியமா?
சமயபுரம் ஆத்தமலை சத்தியமா?
பாலடி கருப்பமல சத்தியமா?
பாண்ட கருப்பமலை சத்தியமா?
இங்க கூப்பிடுற தேவமல சத்தியமா?
கூப்பிட்ற மந்திர மேலே சத்தியமா?
இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
இந்த உள்ள புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். கோல் சத்தமாக போயிடுறேன்.
ரைட்டு, அடே முக்கால் சத்தியமா போயிடுறேன். ஆ தீர்த்தம் கொண்டா. மூணாவது ரவுண்டு தான் அங்கேயே இருக்குது. ஆ யாருன்னு பார்த்துருவோம். ஜெக் போதுமா, விழுந்துடா. ஆ ஆ அந்த பக்கம் கை காலை வரும்.
அப்படியே நின்று.
நின்று ஒரு போயிடாங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, எட்டி போகக்கூடாது.
ஓதர் ஓதர் ஓதர்.
ஆ
பேர் என்ன?
மூர்த்தி, சிக்மகளூர்,
மூர்த்தி. எந்த ஒரு மூர்த்தி? செக்கப்படூரா? எந்த மாவட்டம் அது?
கர்நாடகா.
கர்நாடகா. உடம்பு நல்லா இருக்கா? இப்போ இங்கே உட்காருங்க. அடுத்து வட்டம்.